கடந்த ரெண்டு மாசமா ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு பெயின். பேக் பெயின் சிவியர் ஆகி கால் வந்து ரொம்ப மத மதப்பாக ஆரம்பிச்சு எரிச்சல் அந்த அளவுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல் ஓபியா முதல்ல வந்தாங்க. வந்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு கண்டிப்பா வந்து இது வந்து ஆபரேஷன் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிஷன் வச்சுக்கோங்களேன். நம்ம ஹாஸ்பிட்டல்ல நம்மளோட வேலையே ஸ்பைன் ப்ராப்ளம்ஸை ஆபரேஷன் இல்லாம பேஷண்ட்டை முடிந்த அளவு நம்ம ஆபரேஷன் தடுக்கிறதும் ஆபரேஷன் இல்லாம பேஷண்ட்டை சரி பண்ணி கொடுக்கறதும் தான் என்னோட ஒர்க்.
எனக்கு வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ்ல வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ். அந்த பெயின்னால வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னால் குனிய முடியாது, வெயிட் தூக்க முடியாது. ரீசெண்டாக என்னோட பேரங்களை கூட தூக்கலன்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. எங்க ஹாஸ்பிட்டல் போனாலும் என்னை வந்து நீங்க வந்து சர்ஜரி பண்றதுதான் பெஸ்ட் சொல்யூஷன் சொன்னாங்க.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்ட் ஒரு ஃபீமேல் பேஷண்ட். அவங்களுக்கு வயசு ஐம்பத்தஞ்சு, சிவகாசியில இருந்து வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட கடந்த ஆறு வருஷமாவே அவங்களுக்கு முதுகு வலி கொஞ்சம் சிவியரா இருந்திருக்கு. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, மதமதப்பு, எரிச்சல், அதோட சேர்த்து காலில் பவரும் குறைய ஆரம்பிக்கிறது. ஆக்சுவலா அவங்க ரொம்ப ஆக்டிவானவங்க. அவங்களோட சுறுசுறுப்பை குறைக்கிற மாதிரியா அவங்கள வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு இந்த பிரச்சனை. தொடர்ந்து அவங்க மாறி மாறி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் சரியா இருக்கு, ஆன் ஆஃபா இருந்துட்டே இருந்திருக்கு. கடந்த ரெண்டு மாசமா ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு பெயின். கொஞ்சம் தூரம் நடக்க முடியல, நிக்க முடியல, உட்கார முடியலன்ற அளவுக்கு அவங்களுக்கு பேக் பெயின் சிவியர் ஆகி ஸோ அதுக்கப்புறம் இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல் ஓபியா முதல்ல வந்தாங்க. வந்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு இப்ப போயிட்டு வந்து ஐடியா வந்து தங்கியிருந்தாங்க. முதுகெலும்புல எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல ஜவ்வு விலகி அந்த ஸ்பைனல் கார்டோட அளவு, எக்ஸாம்பிள் அவங்களுக்கு இந்த இடத்துல L four L five லெவல்ல ஜவ்வு விலகி இந்த மாதிரி வெளியில வந்து காலுக்கு போற நரம்போட பாதையை அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பா வந்து இது வந்து ஆபரேஷன் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிஷன் வச்சுக்கோங்களேன். நம்ம ஹாஸ்பிட்டல்ல நம்மளோட வேலையே ஸ்பைன் ப்ராப்ளம்ஸை ஆபரேஷன் இல்லாம பேஷண்ட்டை முடிந்த அளவு நம்ம ஆபரேஷன் தடுக்கிறதும் ஆபரேஷன் இல்லாம பேஷண்ட்டை சரி பண்ணி கொடுக்கறது தான் என்னோட ஒர்க். ஒரு பிசியோதெரபிஸ்டோட ஒர்க் ஆபரேஷன் இல்லாம பேஷண்ட்டை காப்பாற்ற ட்ரை பண்ணணும். ஒருவேளை அந்த பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம ஆபரேஷனுக்கு அப்புறம் பேஷண்ட்டை கம்ப்ளீட்டா ரெக்கவரி பண்ணி ரீஹாப் பண்ணி கொண்டு வரணும். இந்த பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆபரேஷன் விடல, அவங்களுக்கு ஒரு ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். கம்ப்ளீட்டாவே நல்லா சரியாயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முதல் நாள் அவங்க வீட்டுல ஹஸ்பண்ட் வந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்து மீனாட்சி அண்ணா நகர்ல இருந்து மீனாட்சி அம்மன் போயிட்டு கோயிலுக்குள்ள நல்லா சுத்திட்டு திரும்பி வந்து எனக்கு எந்த பெயினும் இல்லை, நார்மலா தான் இருக்கேன்னு மறுநாள் சொல்லிட்டு தான் அவங்க ரிவ்யூ கொடுத்துட்டு போனாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஆக்டிவாவும் நார்மலாவும் இருந்ததுக்கு காரணம் அவங்களுக்கு கொடுத்த ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட், அவங்க செஞ்ச எக்ஸசைசஸ், இந்த மாதிரி விஷயங்கள்னாலதான் அவங்க கம்ப்ளீட்டாவே நல்லா சரியானாங்க. பொதுவா முதுகெலும்புல பிரச்சனை இருக்கு அப்படின்னா இங்க வாங்க, கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.
Roslin Glory அவங்க எம்ஆர்ஐ ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, sacralization of L five vertebra. L five vertebra சாக்கரமோட ஒட்டி போறதுனால அது வந்து சாக்ரலைசேஷன் ஆஃப் எல் எல் ஃபைவ்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து அவங்களுக்கு வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல வந்து disc bulge இருக்கு. ஆனா வந்து நர்வ் ரூட்ல எந்த ஒரு கம்ப்ரஷனும் இல்லை. அவங்க வரும்போது நல்லாவே சிவியரோட பெயினா தான் வந்தாங்க. ரேடியேட்டிங் பெயின் இருந்துச்சு ரைட் சைடு ஃபுல்லாவே. வந்து ஒரு ஆறு நாள் நல்லாவே ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அவங்க நல்லாவே சரியாயிட்டாங்க ஆறு நாளுக்குள்ளேயே. அவங்களோட மில்லிமீட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஒன். நார்மலா டென்னுக்கு மேல இருக்கணும். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஒன், டென்னுக்கு கீழே இருக்கு. ஸோ வந்து ரொம்பவே அதிகமான பாதிப்பு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட் பாருங்க. எல் ஃபோர் எல் ஃபைவ்ல வந்து disc bulge disc bulge வெளியே ஏறி இருக்கு. அதே மாதிரி எல் ஃபைவ் எல் ஃபைவ் வந்து சாக்கரமோட நல்லா தேய்மானமா இருக்கு, நல்லா ஒட்டி வந்திருக்கு பாருங்க.
எனக்கு வயசு ஐம்பத்தாறு. எனக்கு வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ்ல வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ். அந்த பெயின்னால வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னால் குனிய முடியாது, வெயிட் தூக்க முடியாது. ரீசெண்டா என்னோட பேரங்களை கூட தூக்கலன்னா அது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. எங்க ஹாஸ்பிட்டல் போனாலும் என்னை வந்து நீங்க வந்து சர்ஜரி பண்றதுதான் பெஸ்ட் சொல்யூஷன் சொன்னாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அப்ப அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப வந்து இதை வந்து நான் யூடியூப்ல பார்த்தேன். பார்த்தப்ப இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சார்ட்ட வந்து பேசினப்ப வந்து சார் நல்ல முறையில எனக்கு பேசினாங்க, கவுன்சிலிங் நல்லா கொடுத்தாங்க. இந்த மாதிரி எக்ஸசைஸ் நான் கொடுக்குறேன்னா நீங்க அதை செய்யுங்க, சரியா இல்லைன்னா நீங்க வந்துருங்க, நீங்க தெரப்பி கொடுத்து பார்ப்போம்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதனுடைய அடிப்படையில நான் இங்க வந்தேன். என்னோட ஓன் ரிஸ்க்ல தான் நான் இந்த இடத்துக்கு நான் வந்தேன். அதே டைம்ல சரண்யாமன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க நல்லா எனக்கு கவனிச்சுட்டாங்க. எனக்கு பெத்த பொண்ணு கணக்கு நல்லா கவனிச்சுட்டாங்க. எனக்கு என்னென்ன இது இப்படி இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா, இப்படி இருந்தா அப்படி சொல்லிருங்க மேடம், அப்படி இருந்தா அப்படி சொல்லிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதை வந்து நல்லா சொன்னேன். நல்லா தெரப்பி கொடுத்தாங்க. அப்புறம் ரெண்டு நாள் வச்சு எக்ஸசைஸ் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிக்கிறப்ப அவங்களே கவுண்ட் பண்ணுவாங்க, நல்லா சரிங்க மேடம், நல்லா இருக்கு, நீங்க நடக்கிறப்ப ஒரு மாதிரி கெஞ்சி நடக்கிறீங்க, நல்லா நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து ஊக்குவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப வந்து நான் எனக்கு அதுல இருந்து முழுமையா வெளியேறிட்டேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. திரும்ப வராதுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கடவுள் செயல் கண்டிப்பா நினைப்பேன். எனக்கு வந்து இந்த ஆஸ்பத்திரியுடைய ட்ரீட்மெண்ட்டும் எனக்கு best, the best.
Thank you ma'am. எவ்வளவு வருஷமா மேம் உங்களுக்கு பெயின் இருந்தது?
எனக்கு வந்து முதல் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்திருந்தது.
ஓகே
அப்புறம் நான் வந்து அப்ப வந்து இங்கிலீஷ் மருத்துவத்துக்கு போயிருந்தேன். அதை அவங்க கியூர் பண்ணாங்க. அப்புறம் ரீசெண்டா எனக்கு ஒண்ணு எனக்கு வந்து வீட்டுல கொஞ்சம் வேலைகள் கூடிச்சு. இப்ப டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸா இருந்தது அந்த பெயின் இருந்துச்சு. நடக்கிறப்ப கண் கால்ல வலிக்கும், தையில வலிக்கும், இப்படி இந்த மாதிரி இருந்துட்டே இருந்துச்சு. ஏதாச்சும் வலி இருந்துச்சு. அப்ப என்ன அறியாம கொஞ்சம் தூரத்துக்கு நடக்கிறப்ப எனக்கு முன்னாடி பெண்டாக்கிடுவேன் நான். அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்ப ரீசெண்டா இங்க வந்து நான் ஒன் வீக்கா வந்து இங்க இருக்கிறப்ப வந்து எனக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆகி கியூர் ஆகி இப்ப நான் வந்து நார்மலா நடக்கிறேன். நேற்று கூட எங்க இருக்கிற மீனாட்சி கோயில் கூட்டு போறப்ப வந்து அவங்களே வந்து பரவாயில்ல பிக்கப் ஆகிட்டே நீங்க அப்படின்ற அளவுக்கு எனக்கு அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ஓகே மேம். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க என்ன மேம் சொல்ல விரும்புறீங்க?
பிசியோதெரபின்றத வந்து வெறுமனே நினைக்காம கண்டிப்பா இதை வந்து ஒரு தடவை sun physiotherapy வந்து ஒரு கன்சிடர் பண்ணி பாருங்க. சென்டர் மதுரை சென்டர்ல தான் இருக்குது. ஈஸியா நீங்க இந்த இடத்துக்கு இது பண்ணலாம், நீங்க அப்ரோச் பண்ணலாம். சார்ட்ட நீங்க உங்களுடைய கஷ்டங்களை சொல்லலாம், அவங்களுக்குரிய சொல்யூஷன் சொல்லுவாங்க. ஸ்டாஃப்ஸ் நல்லா உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இங்க வந்து நீங்க உங்களுடைய குணமாகி நல்லா திரும்பி போகலாம், அதுக்கு முழு உத்தரவாதம். ஆனா என்னை பொறுத்தவரை குணமாக்கி அனுப்பியிருக்காங்க. இந்த இதை வந்து மற்றவங்க இதை கேட்டு பயன்பட்டுருக்காங்க, அவ்வளவுதான்.
இப்ப ஆபரேஷன் வந்து முழுசா தப்பிச்சிட்டோன்ற நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்கு சார், எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதே மாரி வந்துச்சு அப்படின்னா இது வந்து மறுபடியும் நம்ம ரெக்கவர் ஆயிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
Thank you ma'am. Thank you ma'am.